Hello friends, Virat Kohli, Rohit Sharma, Ashwin இவங்களுக்கெல்லாம் வந்து வயசாயிருச்சு. அதனால் முன்னாடி மாதிரி இப்போ திரும்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம வந்து ஏற்றுக்க வந்து முடியாது. அதனால் இந்த ஆஸ்திரேலியா தொடரில் ஆஸ்திரேலியா ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஜஸ்டின் லாங்கர் வந்து பேசியிருக்காரு. ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் வீரர், ஆஸ்திரேலிய அணியினுடைய முன்னாள் பயிற்சியாளர். இப்போ வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபி பற்றி இவர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ரீசெண்டாகவே இந்தியாவுடைய கை தான் வந்து ஓங்கி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயும் கடந்த ரெண்டு முறை ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு அந்த ரெண்டு முறையுமே இந்தியா தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பட் இப்போ அப்படி இருக்கிறப்ப இப்போ டீம் வந்து நல்லா இருக்கே, ஜெயிக்கலாமா அப்படின்னா இந்திய அணியில் எக்கச்சக்கமான குழப்பங்கள் வந்துருக்கு. அதற்கெல்லாம் முக்கியமான காரணம் வந்து சொந்த மண்ணில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூணு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இந்திய அணி வேலை இந்திய அணி வந்து இழந்தது தான் இப்போ இந்திய அணி மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு விமர்சனமாக வந்து இருக்குது. அதாவது வந்து ஒரு ஒரு மேட்ச்சு தோற்று ரெண்டு மேட்ச்சு தோற்று சீரியஸ் போயிருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஒயிட் வாஷ் வந்து பண்ணாங்க நியூசிலாந்து. இத்தனைக்கும் இலங்கையில் போயிட்டு மரணாடி வாங்கிட்டு அப்படியே வந்து கம்பேக் வந்து கொடுத்து இந்தியாவை இந்திய மண்ணில் வச்சு வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அதில் இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளில் அந்த நியூசிலாந்து தொடருக்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ கூட டெஸ்ட் ரேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து டாப்பில் தான் வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட டாப்பில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் ஒரு அணியை சொந்த மண்ணில் வச்சு மூணு போட்டியில் வந்து தோற்கடிக்கிறது அப்படிங்கிறதுலாம் அவ்வளோ ஈஸியான ஒரு காரியம் வந்து கிடையாது. ஆனால் வந்து நியூசிலாந்து வீரர்கள் வந்து அதை வந்து பண்ணினாங்க. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னா இந்திய அணியில் சீனியர்களாக இருக்கக்கூடிய virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் சொதப்புனது தான் முக்கியமான காரணமாக பார்க்கப்பட்டுச்சு. இத்தனைக்கும் ரிஷப் பண்ட்டு, சுப்மன் கில்லு, ஜெய்ஸ்வாலு இந்த மாதிரி யங் பிளேயர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஆடிருப்பாங்க. சர்ஃப்ராஸ் கான் மேலே என்ன தான் நம்ம வந்து குற்றச்சாட்டை வச்சாலுமே கூட இன்டர்நேஷ்னல் அளவில் சர்ஃப்ராஸுக்கு பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. இருந்த போதிலுமே அவர் வந்து ஒன் ஃபிஃப்டி வந்து அடித்தார். ஆனால் virat kohli யோ rohit sharmaவோ ஒரு செஞ்சுரி கூட வந்து அடிக்கல. ஆறு இன்னிங்ஸில் ரெண்டு பேரும் ஆடி நூறு ரன்களுக்கு குறைவாக தான் அடிச்சிருப்பாங்க. ஒரே ஒரு இன்னிங்ஸில் மட்டும் ஒரு அரை சதம் அடிச்சிருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய பெஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து சொதப்புறது இந்திய அணிக்கு வந்து பெரிய பின்னடைவாக இருக்குது. இப்போ அதுலேயும் ஆஸ்திரேலியா தொடரில் இந்த முதல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து rohit sharma ஆட மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நல்லா ஃபார்மில் இருக்க சுப்மன் கில்லுக்கும் வந்து விரலில் காயம் ஏற்பட்டதுனால கில்லு வந்து ஆடுவாரா அப்படிங்கிறது வந்து டவுட்டான டவுட்டாக தான் வந்து இருக்குது. அப்போ வந்து மொத்த ப்ரெஷரும் வந்து virat kohli மேலே தான் இருக்கும். இப்போ வந்து ஜஸ்டின் லாங்கர் வந்து என்ன சொல்கிறாருன்னா இந்தியா வந்து ஒரு சாம்பியன் டீம் அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. ஆனால் வந்து போன வருஷம் நடந்த மாதிரி எந்த வருஷம் நடக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் வந்து கிடையாது. சொந்த மண்ணிலே இந்தியா வந்து மூணு போட்டியில் வந்து தோற்றுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இன்னொரு அவே கிரவுண்டில் வந்து இந்தியா வந்து நல்லா ஆடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. virat kohli, rohit sharma இவங்களுடைய பேட்டிங்கை பார்க்குறப்ப முன்னாடி இருந்த மாதிரி இப்போ அவங்களால வந்து ஆட முடியலை. அவங்கள விட யங் பிளேயர்ஸ் தான் வந்து பெட்டராக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் டீம்லேயுமே வந்து சீனியர் வீரர்கள் வந்து இருக்காங்க தான். பட் இருந்தாலும் வந்து ஒரு சீனியர் வீரரை நம்பி எங்கள் மொத்த ஆஸ்திரேலியா அணியும் வந்து கிடையாது. பட் இந்தியா அப்படி கிடையாது. virat kohli, rohit sharma இவங்களை நம்பி தான் இப்போதைய இந்திய அணியும் வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் வந்து இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து வயசாயிருச்சு, அஸ்வினுக்கும் வந்து வயசாயிருச்சு. ஸோ வயசான வீரர்களால் டெஸ்ட்டில் வந்து அந்தளவுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. அதனால் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் ஆஸ்திரேலியா அணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஜஸ்டின் லாங்கர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.